இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு போர் தான் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டுருக்காங்க. அதாவது பெட்டு வண்டி இல்லை inwheelனு சொல்லுவாங்க. அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு போர் போட்டுருக்குறாங்க. இது எந்த இடத்துல போட்டிருந்தாங்க, எவ்வளோ தண்ணி வந்துச்சு, மொத்தமாக எத்தனை அடி வாட்டர் சொல்லி இருந்தால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டு உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
வணக்கம், நான் உங்கள் நீரோட்ட நிபுணர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தாங்க. அதாவது ஈரோடு மாவட்டம் kodumuti வட்டம், அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாசூர் அப்படிங்கிற ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம்.
மேக்ஸிமம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தண்ணி பாசனம், அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணி வரும். அந்த தண்ணி பாசனம் தான் அதிகமாக இந்த இடத்த இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாயும். ஆனால் இந்த ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுலேயும் தண்ணி இல்லை, வாய்க்காலையும் தண்ணி வரல. ரொம்ப விவசாயம்லாம் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. கிணறு போர் எதுவுமே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து ஒரு போர் போட்டுடலாம் அப்படின்னு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம வந்து ஃபைனலாக இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துலேயே ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்த நம்ம அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்துல செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடத்த நல்ல லேயராக வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீரூற்று மட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மட்டம் கிடச்சிது. அந்த 4 மட்டத்தையும் சென்டர் பண்ணி தான் நம்ம மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த எவ்வளோ அடி ஓட்டினா எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட் லேயரை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 to ஒரு 50 அடி அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் லேயர் கிடச்சிரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 ஒரு 130 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 220 இல்லை ஒரு 230 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அதிகபட்சமாகவே ஒரு 350 to ஒரு 400 ஓட்டினாவே உங்களுக்கு வந்து ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபார்மர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 கேசிங் போடுற மாதிரி தான் வரும். மேலே ஒரு கேசிங்கில் அடங்காது, 2 கேசிங் போடுற மாதிரி தான் இருக்கும் லூஸ் மண் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி இந்த இடத்த போர் போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா பெரிய வண்டி வச்சு அந்த இடத்த தோட்டத்துக்குள்ளே போர் போட முடியலன்னா இங்கே தட வசதி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வண்டியை கூப்பிட்டு வந்து பெட்டு வண்டி வச்சு ட்ரில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு போர் பெட்டு வண்டி மூலிமா நம்ம அவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 அடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப் போட்டாங்க. அதுக்கு கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 45 to ஒரு 50 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் தனியாக சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கும் கீழேயும் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அடுத்து செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா 110 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயரும் கட் ஆயிருச்சு. மொத்தமாக அப்போவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச் தனியாக சப்போர்ட் பண்ணுச்சு. அடுத்து அதுக்கும் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 145 to ஒரு 150 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் லேயர் ஓப்பன் ஆயிருச்சு. அந்த லேயர் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச் தண்ணிக்கு பக்கமாக சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் ஓட்டி தர முடியாது, தண்ணி ரொம்ப அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மொத்தமாக இந்த இடத்த ஒரு 160 வரைக்கும் ட்ரில் பண்ணாங்க. அதுக்கு மேலே ட்ரில் பண்ணவே முடியல. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த தண்ணி கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற அடிக்கணக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்கூட்டியே வந்து அடுத்தடுத்த கேப்புகள் ஓப்பன் ஆகி முன்கூட்டியே வந்து மட்டமெல்லாம் வந்துருக்கு. சரிங்களா? இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் விவசாய தோட்டத்துலையோ இல்லை வீட்டு மனையிலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா?
இது போன்ற நீரோட்டம் பார்க்குற சம்மந்தமாக இல்லை போர்வெல் சம்மந்தமாக மேலும் நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் தரும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில், போரில் அமைக்கிறதுல, சைடு போர் வெட்டுவதற்கு, கிணறு வெட்டுவதற்கு எதுக்காக இருந்தாலும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.